ஹாய் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து ராகி களி பார்க்கலாங்களா? நம்ம ஊர்லலாம் பண்ணுவாங்கள்ல இந்த கவையெல்லாம் வச்சு, அந்த மாதிரி எதுவுமே இல்லாமல் ஒரு கடாயில் சிம்பிளாக பண்ணலாங்க. ஒரு கடாயில் நீங்கள் டீ குடிப்பீங்களா, அந்த மாதிரி டம்ளரில் ஒரு நாலுலேருந்து அஞ்சு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கோங்க. அதில் ஒரு ரெண்டுலேருந்து ஒரு மூணு ஸ்பூன் ராகியை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு வேணும்னா கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. போட்டுட்டு அதுக்கப்புறமா கேஸ் ஆன் பண்ணி அதை வந்து நல்லா கொதிக்க வைங்க. இது வந்து ராகியோட அளவெல்லாம் கரெக்டாக மெஷர்மெண்ட் சொல்ல முடியாதுங்க. ஏன்னா ஒவ்வொரு ராகியும் ஒரு மாதிரி இருக்கும். மேட்டுக்காட்டில் விளையிறது ஒரு மாதிரி இருக்கும், சாதாரண நிலத்துல விளையிறது ஒரு மாதிரி இருக்குங்க. எடுத்தோடனே எல்லாருக்குமே எல்லா விஷயமுமே சூப்பராக வந்துடாது இல்லைங்களா? ஒன்று ரெண்டு தடவை ட்ரை பண்ணிங்கன்னா உங்களுக்கே தெரியும் நீங்கள் வாங்கியிருக்கிற ராகி எவ்வளோ தண்ணியை பிடிக்கும் அப்படின்னு. நான் சொல்கிறது ஒரு ரெண்டு உருண்டை களி செய்கிற மாதிரி அளவு நான் சொல்கிறேன். இப்போ நீங்கள் போட்டிருக்கிற ராகி நல்லா கொதிக்கணுங்க. நீங்கள் ஒழுங்காக கொதிக்காமல் இன்னும் ராகி பவுட்ரை போட்டுட்டிங்கன்னா களி செஞ்சப்புறம் ஒரு மாதிரி பிசு பிசுன்னு இருக்கும் கையில் தொட்டாவே. இப்போ நல்லா கொதிக்குது பாருங்கள். அந்த மாதிரி கொதி வந்தப்புறம் ஒரு ஒரு டம்ளர் ராகி எடுத்து அதில் போடுங்க. அப்படியே ஃபுல்லாக கொட்டாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டுங்க. பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா பக்கத்துலேயே ஒரு ரெண்டு டம்ளர் சுடு தண்ணி வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதை சிம்மில் வச்சுக்கோங்க. சப்போஸ் உங்களுக்கு கெட்டியாக தெரிஞ்சால் அந்த சுடு தண்ணி எடுத்து இதில் ஊற்றிக்கோங்க. நீங்கள் இந்த மாதிரி பண்ணுறதுனால கட்டி தட்டாது. நீங்கள் நார்மலாக ரவை உப்புமா எப்படி கிளறுவீங்க வீட்டில், அந்த மாதிரி கிளறிட்டே இருங்க. ஃபஸ்ட்டு வந்து ஹையில் வச்சுக்கோங்க. நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் ஹையில் வச்சு கிளறிட்டு அதுக்கப்புறமா சிம் பண்ணிக்கோங்க. எங்கள் வீட்டில் மேக்ஸிமம் வந்து களி செய்கிறது வேலை செய்கிற அம்மா தாங்க செய்வாங்க. அவங்க வரல இல்லை எனக்கு சாப்பிட்ணும் அப்படின்னு இருந்தால் நானுமே செய்வேன். இவங்க அளவுக்கு எனக்கு சூப்பராக வராது, ஆனால் ஓரளவுக்கு வருங்க. எக்ஸ்பீரியன்ஸ் மேக் பர்ஃபெக்ட் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரிங்க. நமக்கு தேவை ராகி கட்டி விடக்கூடாது, அதே மாதிரி நல்லா வெந்திருக்கணும், அவ்வளோதாங்க. ஒழுங்காக வேகாமல் இருந்தால் வயிறு வலி வந்துருங்க. அதனால் நல்லா வேக வச்சுக்கோங்க. உங்களுக்கு நல்லா களி ரெடி ஆகிடுச்சு அப்படின்னு எப்படி தெரியும் அப்படின்னா, நீங்கள் கையில் தண்ணியை தொட்டுட்டு அதில் வச்சு பார்த்தீங்கன்னா உங்கள் கையில் ராகி ஒட்டக்கூடாது. நல்லா அதுவும் இல்லாமல் திரண்டும் வருங்க கடாயிலேருந்து. அந்த மாதிரி பதம் வந்துட்டால் நீங்கள் ஆஃப் பண்ணிக்கோங்க. நீங்கள் புதுசாக இப்போ தான் செய்கிறீங்க, உருண்டை பிடிக்கலாம் வராதுன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, ஆறுன அப்புறம் பிடிச்சிக்கலாம். இல்லை அப்படி உருண்டை பிடிக்கணும் அப்படின்னா ஒரு சின்ன பிளேட் எடுத்து அதில் தண்ணி தொட்டுக்கோங்க. உங்கள் கையிலையும் தண்ணி தொட்டுட்டு இந்த மாதிரி உருண்டை பிடிங்க. பொதுவாகவே களிக்கு பார்த்திங்கன்னா நான்வெஜ்ஜில் இருக்கிற எல்லா குழம்பும், அப்புறம் கருவாட்டு குழம்பு, கடலக்கொட்டை சட்னி, கீரை, இது எல்லாமே அல்டிமேட்டாக இருக்குங்க. நீங்கள் சூடாக அப்போவே சாப்பிட போகிறீங்க அப்படின்னா ஹாட் பாக்ஸில் போட்டு வச்சுக்கோங்க. இல்லை மோரில் கரைச்சி குடிக்க போகிறீங்க அப்படின்னா தண்ணிக்குள்ளே போட்டு வச்சுக்கோங்க. இந்த வெயிலுக்கு ராகி கூழை விட சூப்பரானது வேறு ஏதாவது இருக்க முடியுமா என்ன? நான் இன்றைக்கி தண்டுக்கீரை வாங்கியிருந்தேங்க. சரி தண்டுக்கீரை கடையில் மாதிரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பண்ணேன். கீரையை நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தண்ணியில் நல்லா அலசி எடுத்து அதுக்கப்புறமா சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி ஒரு சிலர்லாம் பார்த்திங்கன்னா நல்லா கீரையை கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கழுவுவாங்க. அதில் இருக்கிற கொஞ்சம் நெஞ்ச சத்தும் போயிடுங்க. இன்றைக்கி நான் மண் சட்டியில் தாங்க பண்ண போகிறேன். மண் சட்டியில் கொஞ்சமாக தண்ணி விட்டு கீரை, வெங்காயம், தக்காளி, என் செடியில் ஒரு நாலஞ்சு தட்டக்காய் இருந்ததுங்க. தட்டக்காய், உப்பு, காரத்துக்கு காஞ்ச மிளகாய், இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வேகட்டும் அப்படின்னு சொல்லி விட்டுட்டு பக்கத்தில் துவரம் பருப்பை குக்கரில் ஒரு நாலஞ்சு விசில் விட்டு எடுத்துக்கிட்டேங்க. நீங்கள் சமையலை சீக்கிரமாக முடிக்கணும் அப்படின்னு குக்கர்லேயே பருப்பு, கீரை எல்லாம் போட்டு செஞ்சிங்கன்னா அது ஒரு டேஸ்ட்டுங்க.
அது வந்து வேலைக்கு போகிறவங்க வேறு வழியே இல்லாமல் அவசரடி சமையலுங்க. ஆனால் இந்த மாதிரி மண் சட்டியில் தனித்தனியாக போட்டு வேக வச்சு எடுத்திங்கன்னா அதுக்குன்னு ஒரு தனி டேஸ்ட் இருக்குதுங்க. நான் வந்து வடகம் வச்சுருந்தேன், அதனால் கடுகெல்லாம் போடலை. எண்ணெயை காய வச்சுட்டு சீரகம் போட்டு சின்ன வெங்காயம் ஒரு நாலஞ்சு, பூண்டு ஒரு நாலஞ்சு நல்லா தட்டிட்டு அதையும் போட்டு வடகத்தையும் கொஞ்சம் அதிலேயே போட்டு நல்லா வதக்கிட்டு தாளிச்சப்புறமா எடுத்து ஊற்றி ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கிளறி இறக்கிட்டு சுட சுட களியை வச்சு கீரை கூட்டையும் வச்சு நல்லா அதில் போட்டு பெரட்டி சாப்பிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதை விட அமிர்தம் வேறு ஏதாவது இருக்க முடியுமா அப்படின்னு தோணுங்க. உங்களுக்கும் களி பிடிக்கும் ஆனால் செய்ய தெரியாது அப்படின்னு யோசிக்கிறவங்களா இருந்தால் நிச்சயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஹோப் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.